ஓம் ஸ்ரீ Mahaperiyava திருவடிகள் சரணம். சொந்தமாக வீடு நிலம் வாங்க நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டை பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். எலி வலையானாலும் தனி வலை வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்த வீடு இடம் இல்லாதவர்களுக்கு தாங்க அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். சொந்தமாக ஒரு வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வாங்க. ஆனால் அந்த முயற்சிகள் வெற்றி அடையாமல் ஏதாவது ஒரு தடைகள் வந்து கொண்டே இருந்துச்சு அப்படின்னா சொந்தமாக வீடு வாங்குவதற்கும் நிலம் வாங்குவதற்கோ பிரச்சனையாக அமையுங்க. அப்படி அமையக்கூடிய சில விஷயங்களை தவிர்ப்பதற்கு முருகப்பெருமானையும் வராக மூர்த்தியையும் வழிபாடு செய்யலாங்க. இவர்களை எந்த முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வீடு வாங்கக்கூடிய யோகா கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நிலம் வாங்குவதற்கு காரணமாக திகழக்கூடியவர் தாங்க இந்த செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதை முருகபெருமான். எனவே முருகபெருமானை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிலம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகுங்க. அதே போல் பாதாளத்தில் இருக்கக்கூடிய பூமியை காப்பாற்றி அதற்கு உரிய இடத்துல கொண்டு வந்து வைத்தவர் தாங்க இந்த வராகமூர்த்தியாக திகழ்பவர். அதனால் இந்த வராகமூர்த்தியை நாம் வழிபாடு செஞ்சாலும் நிலம் தொடர்பான வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. இவர்கள் இருவரையும் வழிபாடு செய்யும் முறைகளை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். வீடு வாங்குவதற்கு செவ்வாய் பகவானுடைய அருளோடு சேர்த்து குரு பகவானுடைய அருளும் பரிபூரணமாக இருக்கணுங்க. செவ்வாய் பகவானுக்கு அதிதேவதையான முருகப்பெருமான் குருவாக வீற்றிருக்கக்கூடிய ஸ்தலம் தாங்க இந்த திருச்செந்தூர். நம்மால் முடிந்த சமயத்தில் திருச்செந்தூருக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டுங்க. அவ்வாறு வழிபாடு செய்யும்போது அங்கு இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் அர்ச்சனையை செய்து தாமரைப்பூ மாலையை வாங்கி கொடுப்பது போன்றவற்றை செய்யலாங்க. இதனை செய்வதற்கு முன்பாக கடலில் நம்ம நீராடணும். நீராடி முடித்துவிட்டு கடல் மண்ணை எடுத்து முருகப்பெருமானுடைய நாமத்தை கூறி அதனை ஒரு மஞ்சள் நிற துணியில் வைத்து கட்டிக்கொள்ள வேண்டுங்க. அந்த மண்ணோடு சென்று முருகப்பெருமானையும் குரு பகவானையும் வழிபாடு செய்துவிட்டு வீட்டிற்கு வர வேண்டுங்க. வீட்டிற்கு வந்ததும் எடுத்து வைத்துள்ள மண்ணோடு சேர்த்து ஒரு விரலி மஞ்சளை வைத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் முருகபெருமானை வழிபாடு செய்ய வேண்டுங்க. செவ்வாய்க்கிழமை அன்று பெருமாளோட படத்துக்கு முன்பாக ஒரு சிறிய வாழை இலையை விரித்து அதில் அரைத்த சந்தனத்தை நீங்கள் வைக்கணுங்க. அதுக்கப்புறம் இட்லி பூவை எடுத்து அந்த சந்தனத்தில் தொட்டு பெருமாளுக்கு பொட்டு வைக்க வேண்டுங்க. பிறகு அதே இட்லி பூவை எடுத்து சந்தனத்தை தொட்டு நம்முடைய நெற்றியிலும் கைகளிலும் தடவி விட்டு பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி பானகத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபட வேண்டுங்க. இப்படி செய்யும்போது பெருமாள் வராகமூர்த்தியாக மாறி நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவாருங்க. தங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதற்கு ஏற்றாற் போல வழிபாடு செய்யும்போது நம்முடைய வேண்டுதல்கள் விரைவிலேயே நிறைவேறுங்க. ஆனால் எந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் முழு மனசோடும் முழு நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு முழு பலனையும் தருங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ Mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.